சோழவரம் வடக்கு ஒன்றியம் ஆமூர் ஊராட்சி காரியதாஸ் நகர் கிளைக்கழக சார்பில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பிரியாணி வழங்கப்பட்டது. தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றியம் ஆமூர் ஊராட்சிக்குட்பட்ட காரியதாஸ் நகர் கிளைக்கழக சார்பாக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம்.எஸ்.கே. ரமேஷ்ராஜ் ஆலோசனைப்படி ஆமூர் ஊராட்சி காரியதாஸ் நகர் கிளைக்கழக செயலாளர் சங்கரபாண்டியன் ஏற்பாட்டில் சோழவரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் வழுதிகை நா. செல்வசேகரன் தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அசைவ உணவு வழங்கினார். உடன் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் சுந்தரமூர்த்தி, மோகன், ஜின் பாண்டியன், டி.எஸ். மோகன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கதிரவன், மாதவரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ், மணிகண்டன், கிளைக்கழக செயலாளர்கள் ராஜா, முத்து, திருமால், தாஸ், பாஸ்கர் மற்றும் மாவட்ட ஒன்றிய பிறரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், இளைஞர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
அந்த பக்கம் சைடுல இருந்தீங்க, இந்த பக்கம் நீங்க பக்கத்துல இப்படி.
வேணாட்டம் வெங்காயம் சாப்பிட மாட்டார் வெங்காயம்.